ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி எந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். என்ன விஜய், நீங்கள் இந்த அளவுக்கு யோசிக்காமல் இப்படி வந்து இருக்கீங்களே, நம்ம ஹீரோயினை நீங்கள் என்னைக்கு தான் புரிஞ்சிக்க போகிறீங்கன்னு தெரியல. நீங்கள் தொடர்ந்து ஹீரோயின் மேலே கோபத்தையோட இருக்கிறதோட உங்கள் கேரக்டரை இழக்கிறீங்களோ அப்படின்ற மாதிரி தான் தோணுதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ ஹீரோயினை பார்க்குறப்ப ரொம்ப பாவமாக இருக்குது. நீங்கள்லாம் இப்படி இருக்கவே மாட்டீங்களே, அதிரடி உங்கள்கிட்ட காட்டினீங்கன்னா தான் உங்களால் இருக்கிற காலத்தை பொழப்பு ஓட்ட முடியும். தயவு செஞ்சு நீங்கள் பழைய மாதிரி இருங்க அப்படின்னு சொல்ல தோணுது. ஆனால் அவங்கள பொறுத்தளவுக்கு விஜய்க்கு நம்ம இப்படி பண்ணிட்டோன்ற ஒரு குற்ற உணர்வுனால எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு அமைதியாக இருக்கிறது ராஜேஸ்வரிக்கு ப்ளஸ்ஸாக போயிருக்குன்னு தாங்க சொல்லணும். ஸோ ஒரு சைடு ஹனிமூனுக்கு எல்லாம் நான் ரெடி பண்ணுறேன்னு, இன்னொரு சைடில் அவங்க மிகப்பெரிய பாம்பை வந்து போட்டு வச்சுருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம ஹீரோயினுக்கு ஒரு கொரியர் வந்ததில்ல, அதை நம்ம ஹீரோயின் கையாலேயே ஓப்பன் பண்ண வைக்கிறாங்க. ஸோ அதில் பார்த்த கிஃப்ட்டை பார்த்து செம ஷாக்கு. ஸோ அது ரிலேட்டட் எல்லாமே விஜய்க்கு கோவம் வர மாதிரி இருந்தது. என்னன்னு பார்த்தோம்னா, ஹனிமூனுக்கு தேவையான, அதாவது கப்பலுக்கு தேவையான ரொமான்ஸ் சீக்வன்ஸான சில பொருட்கள் இருக்கிறது நல்லாவே தெரியுது. என்ன இதெல்லாம், கொஞ்சம் கூட உனக்கு அறிவு இல்லையா அப்படின்னு விஜய் கோவப்படுறாரு. நம்ம ஹீரோயினை என்னைக்கு தாங்க பேச விட்டுருக்காரு, என்னைக்கு தான் அவர் நம்பியிருக்காரு. அது என்னடா விஜய், நீங்கள் ஹனிமூன் போகிறீங்க, அதனால் அவள் அதை ரெடி பண்ணியிருக்கா, இது ஒன்றும் ஹனிமூன் கிடையாதுக்கா, வெண்பா பாப்பா ஆசைப்பட்டதுக்காக வெண்பா பக்குக்காக போகிற ட்ரிப்பு, மற்றபடி அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. உனக்கு வேணால் உன் பொண்ணு ட்ரிப்பாக இருக்கலாம், ஆனால் அவளை பொறுத்தளவுக்கு அது ஹனிமூனு, அதுக்கு தான் இதெல்லாம் ரெடி பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா விஜயை ஏற்றி விட்டுட்டாங்க. விஜய் சும்மா இருப்பாரா? இது போனால் தானே பிரச்சனை, இந்த அளவுக்கு நீ நடந்திருக்கியா, இவ்வளோ கேவலமாக நடக்க ஆரம்பிச்சிட்டல, என்ன பண்ணுறேன் பாருன்னு சொல்லிட்டு டிக்கெட்டை கிழிச்சு போட்டுடுறாரு. ஏங்க இப்படி பண்ணுறீங்க அப்படின்னோன்னு, அவ்வளோதான், ஹனிமூனும் கிடையாது வெங்காயமும் கிடையாது, எல்லா வேலையை பாருங்கள் அப்படின்ற மாதிரி கிளம்பிட்டாரு கோவமாக. நல்லாவே வந்து உங்கள் அக்கா கீ கொடுக்கறதுக்கு நல்லாவே சூப்பராக ஆடுறீங்க விஜய், உங்களுக்கே வந்து ஒரு நாலேஜே இல்லையா, நீங்களாம் எப்படி பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்ற கேள்வி தாங்க வருதுன்றது ஒவ்வொரு டைமும் பார்க்குறப்ப சத்தியமாக தோணுது. ஸோ இந்த நிலையை தான் வந்து இப்பொழுதைக்கு விஜய் வந்து பண்ணிகிட்ருக்காரு. அவங்க அக்கா அதை வந்து செமையாக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னொரு சைடு இன்னும் ஹீரோயினை வந்து பதட்டப்படுத்துகிற மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதாவது திடீர்னு ஒரு அன்னோன் நம்பர்லேருந்து ஃபோன் வந்து உங்கள் அண்ணனுக்கு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, ஹாஸ்பிட்டலில் சீரியஸாக இருக்கார் அப்படின்ட்டாங்க. அண்ணனா உயிருன்றது தெரியும். ஐயோ அண்ணாக்கு என்ன ஆச்சுன்னு பதறி அடிச்சுட்டு நம்ம ஹீரோயின் வந்து காணோம். ஸோ அங்கே போய் நின்னா என்னம்மா என்னத்துக்கு வந்திருக்கு, ஏதாவது பிரச்சனையா, கண்டிப்பாக அப்படி தானேங்க நினைப்பாங்க. சொல்லாமல் கொள்ளாமல் வந்தால், இல்லைண்ணே உனக்கு உடம்பு சரியில்லை, இல்லை நீ நல்லா இருக்கல்ல அப்படின்னா நல்லா இருக்கேன், என்ன ஆச்சுன்னா இல்லைண்ணேன்னு நடந்த விஷயங்கள் சொல்கிறாங்க. ஸோ இவங்க இங்கே வந்திருக்காங்கன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை காத்துட்ருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ யார் மறுபடியும் புது ஆளாக யார் நம்ம ஹீரோயினை பிரச்சனை பண்ணுறாங்கன்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.